நாளை தினம் 888 Portal. நாளைக்கு வந்து ஒரு பவர்ஃபுல்லான டே, ஓகேங்களா? இந்த பவர்ஃபுல்லான டேவை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கணும். நீங்கள் வந்து யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் கிட்ட நீங்கள் வந்து உங்களோட manifestation எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு உங்களோட விருப்பங்களை அந்த டைமுக்கு வந்து சொல்லி நீங்கள் வந்து ப்ரே பண்ணும் பொழுது கண்டிப்பாக அதெல்லாம் உங்களுக்கு நடத்தி கொடுப்பாங்க. ஸோ நிறைய வந்து ஒரு நெகட்டிவிட்டியிலேருந்து உங்களை வந்து விடுவிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் நாளைக்கு. ஸோ அந்த டே வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும் அப்படிங்கிறனால தான் நான் வந்து இந்த வீடியோ போடுறேன். இந்த 888 ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு என்ன உங்களுக்கு பிளெஸ்ஸிங் கொடுக்குறாங்க, என்ன கைடன்ஸ் கொடுக்குறாங்கங்கிறத நம்ம இந்த ரீடிங்கில் பார்க்கலாம். என்ன சேலஞ்சஸ் நீங்கள் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, உங்களோட எதிர்பார்ப்பு என்ன, எல்லாம் இதில் வந்து நம்ம பார்க்கலாம், ஓகேங்களா? சரி, நம்மளோட ரீடிங்கை தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, அதுக்கு நான் எல்லாருக்குமே thank பண்ணுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ், லைக் கொடுங்க. நம்மளோட ரீடிங் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ் குருமார்களுக்கு thank பண்ணுங்கள், 888 ஏஞ்சலுக்கு thank பண்ணுங்கள். ஸோ நாளைக்கு வந்து ஒரு அருமையான பவர்ஃபுல் டே. அந்த பவர்ஃபுல் டேயில் நீங்கள் என்ன பண்ணணுங்கிறத நான் இந்த வீடியோ இந்த ரீடிங் எண்டில் நான் சொல்கிறேன். அதை நீங்கள் கவனித்து நீங்கள் பண்ணி நீங்கள் அந்த ப்ரேயரை வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான அந்த பிளெஸ்ஸிங்ஸ் உங்களுக்கு கிடைக்கும், ஓகேங்களா? சரி, வாங்க இப்போ ரீடிங்குள்ளே போகலாம். நாளைய தினம் 888 அந்த போர்ட்டலில் உங்களுக்கு எப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்க போகுது, நீங்கள் என்ன ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, சேலஞ்சஸாக நீங்கள் என்ன ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, அந்த மாதிரியான விஷயங்கள், அதிலிருந்து நீங்கள் வந்து எப்படி உங்களை வந்து அவங்க வந்து கைட் பண்ணுறாங்க, அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் எப்படி வெளியே வர போகிறீங்கிறது தான் இந்த ரீடிங், ஓகேங்களா? பார்த்தீங்களா கைஸ், நான் சொன்னேன்ல 888 ஏஞ்சல், அந்த ஏஞ்சல் ஜஸ்டிஸ் வந்திருக்காங்க. ஃபஸ்ட்டு கார்டே ஜஸ்டிஸ், உங்களுக்கான தீர்ப்பு, உங்களுக்கான என்னென்ன விஷயத்தில் நீங்கள் லேகாக இருக்கீங்கிறத சொல்லியிருக்காங்க. அது வந்து ரொம்ப அருமையாக வந்திருக்கு பாருங்கள். ஒரு சிலர் வந்து டிசிஷன் மேக்கிங்கில் ரொம்ப லேக் ஆகிட்ருக்கீங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுட்ருக்கீங்க. அது உறவுகள் ரீதியாக இருக்கலாம், இல்லைனா நீங்கள் பண்ணுற பிஸ்னஸ்லேயோ, இல்லைனா நீங்கள் வந்து ஜாபில் இருந்தீங்கன்னா அந்த ஜாப்லேயோ நீங்கள் வந்து தொடர்ந்து நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கீங்க. ஆனால் உங்களோட அந்த ஹார்ட் ஒர்க்குக்கான ரிசல்ட் இல்லை. ஸோ ஆனால் அதுக்கு பதிலாக உங்களுக்கு என்ன கிடைக்குதுன்னா வீண் பழி தான் கிடைக்குது. உங்களை வந்து துச்சமாக பேசுகிறாங்க, உங்கள் மனசு கஷ்டப்படும்படி வந்து ஒரு உங்களை ரொம்பவே அலட்சியப்படுத்துகிறாங்க, ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லை, ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பிரேக்கப்ஸ் காமிக்குது. ஓகேங்களா? பிரேக்கப்ஸ், டவர் மூமெண்ட் இருக்குது, டெவில இருக்குது. இது வந்து சில பேருக்கு அந்த உறவுகள் ரீதியாக இப்போ வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு அந்த மாதிரி இருக்கீங்க இல்லையா? ஸோ உங்களுக்குள்ளே கொஞ்சம் டிஸ்டன்ஸ் இருக்குது. இப்போ ரொம்ப நாளாகவே கொஞ்சம் டிஸ்டன்ஸில் இருக்கீங்க. என்னென்னா அதாவது உங்களுக்குள்ளே அதை முன்ன இருந்த மாதிரி ஒரு அட்ராக்ஷன், ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறது, ஹாப்பினஸ் அதெல்லாம் எதுவும் இல்லாமல் ரொம்ப கோவப்படுறாங்க, ரொம்ப பேசக்கூட மாட்டேங்கிறாங்க. அந்த மாதிரி இருந்துச்சுனாலும், இல்லை உங்களோட எக்ஸ் பர்சன் அவங்க உங்களை விட்டு தனியாக பிரிஞ்சிட்டாங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து அந்த அந்த விஷயத்துலேருந்து ரொம்ப மனக்குழப்பத்தில் இருக்கீங்க, அதுலேருந்து வெளியே வர முடியாத ஒரு சூழ்நிலையில் இருந்துகிட்ருக்கீங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நான் சொல்கிற இந்த ரீடிங் வந்து ஒரு கலெக்டிவ் ரீடிங், எனர்ஜி ரீடிங். இது வந்து நான் சொல்கிறது மொத்தமே ஒரு யாருக்காவது ஒருத்தருக்கு வந்து ரெசிடென்ட் ஆகும், மொத்த விஷயங்களும் ஒருத்தருக்கு, இல்லைன்னா ஒவ்வொரு மெசேஜும் ஒவ்வொருத்தருக்கு அதில் இருக்குது. ஓகேங்களா? சில பேர் உறவுகளால் இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு டெவில் எனர்ஜினால உங்கள் உறவு பிரேக் ஆகி நீங்கள் உங்களோட உறவுக்குள்ளே சரியான பேச்சுவார்த்தை இல்லாமல் நீங்கள் பிரிஞ்சு கூட இருக்கலாம் சில பேர். ஓகேங்களா? அந்த மாதிரி தான் கார்டில் காமிக்குது. ஸோ அந்த விஷயத்துலேயே நீங்கள் வந்து லேக் ஆகிட்டு இருக்கீங்கன்னு மட்டும் காமிக்குது. அது மட்டும் இல்லை, சில பேர் வந்து நான் சொல்கிற மாதிரி ஃபேமிலிலையும் கூட நீங்கள் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க, ஆனால் உங்களுக்கு நல்ல பேர் இருக்காது. அதுக்கு பதிலாக உங்களுக்கு ஆப்போசிட்டாக உங்களை வந்து அவமரியாதை தான் கிடைக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது எல்லாமே வந்து இந்த Portal அப்போது நீங்கள் வந்து ப்ரேயர் பண்ணும் பொழுது கண்டிப்பாக உங்களை வந்து உங்களுக்கான இந்த தடைகள் எல்லாத்தையுமே பிளாக்கேஜ் ரிமூவ் பண்ணி தர போகிறாங்க. அதனால தான் ஃபஸ்ட்டே ஜஸ்டிஸ் வந்துட்டார். ஓகேங்களா? ஃபர்தராக என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். கார்டு ரொம்ப சூப்பராக வந்து மெசேஜ் கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த ரீடிங் பார்க்குறவங்க இந்த விஷயங்களை லேக் ஆகிட்ருக்கீங்கன்ட்டு. ஆக்சுவலி கைஸ், இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த டவர் மூமெண்ட் டெவிலை காமிக்குதுன்னு சொல்லிட்டு, இது வந்து ஒரு தேர்ட் பர்சன் உங்கள் லைஃப்பில் இருக்காங்க. ஓகேங்களா? அந்த பர்சன் வந்து உங்களோட இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து பிரேக் பண்ணணும்னு நினச்சி இந்த விஷயங்களை செஞ்சுருக்காங்க. இவங்க வந்து ஒரு நார்சிச பர்சன் மாதிரி. அதாவது நார்சிச பர்சன்னா எப்படின்னா, அவங்க யார் நல்லா இருந்தாலும் பிடிக்காது அவங்கள வந்து, ஆனால் அவங்க வந்து இந்த மாதிரி பர்சன்னு தெரியாது உங்களுக்கு. உங்ககிட்ட ரொம்ப நல்லா பழகுவாங்க, ஆனால் உங்களுக்கு அகைன்ஸ்டாக இந்த வேலையை செய்வாங்க. ஓகேங்களா? ஸோ நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த நீங்கள் வந்து எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் உங்களுக்கு நல்ல பேர் கிடையாது. ஸோ இது ஒர்க் பண்ணுற இடத்துலையா இருக்கலாம், நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் கூட உங்கள் ஃபேமிலிக்குள்ளே கூட நீங்கள் கொடுக்குற அவ்வளோ ஹார்ட் ஒர்க்குக்கு உங்களோட முக்கியமான உறவுகளே உங்களை மதிக்க மாட்டாங்க. ஸோ இதனால் என்ன ஆகுதுன்னா, ரொம்ப வந்து நீங்கள் இந்த ஃபெயிலியர்ஸ்லாம் பார்த்து ரொம்ப அந்த ஒரு டிப்ரெஷன்ஸில் நீங்கள் இருந்துகிட்ருக்கீங்க. ரொம்ப வருத்தமாக, ரொம்ப எதுவுமே இல்லை, நமக்கு எல்லாரும் இந்த மாதிரி பண்ணுறாங்களே அப்படி சொல்லிட்டு ரொம்ப கவலையில் இருக்கீங்க.
ஸோ நீங்கள் வந்து இதிலிருந்து நீங்கள் ஒரு லெசன் கற்றுக்கிட்டு வெளியில் வாங்க. இதெல்லாம் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? ஒரு சிலர் இந்த விஷயங்களில் இந்த தேர்ட் பார்ட்டி இஷ்யூ, இந்த டெவில் எனர்ஜியில் மாட்டிகிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதிலேருந்து நீங்கள் வெளியே வரதுக்கான ஒரு அற்புதமான நாளாக இது இருக்கும். நீங்கள் ப்ரேயர் வைங்க. நான் சொல்கிற மாதிரி நீங்கள் எவ்வளோ தூரம் நீங்கள் யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸோட பாண்டிங் க்ரியேட் பண்ணிக்கிறீங்களோ, உங்கள் பாண்டிங் ஸ்ட்ராங்காக ஸ்ட்ராங்காக இந்த விஷயம் எல்லாமே உங்களுக்கு கிளியர் ஆகும் கைஸ், ஓகேங்களா? அடுத்தது என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். கண்டிப்பாக உங்களுக்கான அந்த செலிப்ரேஷன்ஸ் இருக்குது கைஸ். அது மட்டும் இல்லை, நீங்கள் வந்து இந்த ரீடிங் பார்க்குறவங்க மோஸ்ட் ஆஃப் ஃபயர் எனர்ஜியில் இருக்கலாம், ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் தனுஷ், சிம்மம், அப்புறம் மேஷம், அந்த மாதிரி ராசிக்காரங்களாக இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இது வந்து எனர்ஜி ரீடிங் எல்லாருக்குமே ரெசனேட் ஆகும். ரெசனேட் ஆகிறவங்களுக்கு இந்த இது வந்து மேட்ச் ஆகுதுன்னு சொல்ல வரேன், சரியா? அதனால் மற்ற ராசிக்காரங்களுக்கு கிடையாது அப்படின்லாம் கிடையாது, ஓகேங்களா? இது பார்க்குறவங்களுக்கு மேபி இவங்க இந்த ராசியில் இருக்கிறவங்களுக்கு இது ஃபயர் எனர்ஜி, அதாவது 100% சூட் ஆகுது. இது மற்றவங்களுக்கும் அவங்களோட நீங்கள் சுச்சுவேஷனில் இது லேக் ஆகியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இது உங்களுக்கும் ரெசனேட் ஆகும், ஓகேங்களா? ஸோ உங்களுக்கான ஒரு நியூ விஷன், அதாவது நீங்கள் எதிர்பார்த்துட்ருக்கீங்கல்ல ஒரு நல்ல ஒரு பொசிஷனுக்கு வரணும், சொசைட்டியில் நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு கௌரவமான போஸ்டிங்கில் நல்ல ஒரு வந்து ஷைன் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான வழிகள் திறக்கப்படும், ஓகேங்களா? உங்களோட ஒரிஜினாலிட்டி இந்த உலகுக்கு தெரியும், அது தெரியப்படுத்துவாங்க, ஓகேங்களா? நம்புங்க, ட்ரை பண்ணுங்கள், தொடர்ந்து முயற்சி பண்ணிகிட்ருக்க விஷயத்தில் கவனம் வைங்க, ஓகேங்களா? ஆனால் இந்த பழைய இந்த பாஸ்ட் இந்த உறவுகள் பண்ண இந்த இதெல்லாம் வந்து லாஸ் எல்லாம் பற்றி ஃபீல் பண்ணிகிட்ருக்காதீங்க, ஓகேங்களா? ஒரு சிலருக்கு ஃபைனான்ஷியல் லாஸ் கூட காமிக்குது. அது வந்து இந்த டெவில் எனர்ஜி கூட மேபி அது லிங்க் ஆகிருக்கலாம், ஓகேங்களா? இந்த உறவுகளில் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, நீங்கள் அந்த உறவுகளுக்காக நிறையவே எஃபெக்ட் போட்டு ஃபைனான்ஷியல் பண்ணியிருக்கீங்க. அதில் நீங்கள் கொடுத்த அந்த பணமும் உங்களுக்கு திரும்பி வரல, நீங்கள் கொடுத்த அன்பும் உங்களுக்கு திரும்பி வரல. கரெக்டாக இல்லையான்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிறைய வந்து இழந்துட்டீங்க, ஃபைனான்ஸ் இழந்துட்டீங்க, உங்களோட வந்து உறவுகளுக்கான அந்த உங்களோட எமோஷ்னலில் விளையாடி இருக்காங்க, ஓகேங்களா? உங்களோட எமோஷ்னலில் விளையாடி இருக்காங்க. ஸோ உங்களுக்கு அன்பேலன்சிங் வந்து ஒரு இந்த ஒரு இந்த மாதிரி ஃபேமிலி ட்ராமாஸ்னால நீங்கள் என்ன ஆயிருக்கீங்கன்னா உங்களுக்கு ஒரு பேலன்சிங்கான ஒரு இது இல்லாமல் மனநிலை அது வந்து எது சரி, இந்த டைமில் நம்ம எந்த முடிவு எடுக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு டிசிஷன் மேக்கிங்கில் கொஞ்சம் லேகிங் இருக்குது. இது எல்லாமே கிளியர் ஆக போகுது. நாளைக்கு டேவை வந்து மிஸ் பண்ணாதீங்க. நீங்கள் வந்து கரெக்டாக ப்ரேயர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு ஃப்யூச்சர் இருக்குது, ஓகேங்களா? அதனால தான் கரெக்டாக அந்த எவ்வளோ ஒரு அக்யூரேட்டாக எடுத்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு கைட் நீங்கள் எந்த இடத்துல லேக் ஆகிருக்கீங்கன்னு கரெக்டாக எடுத்து கொடுத்துருக்காங்க. ஒரு சிலர் வந்து கொஞ்சம் இந்த மாதிரி டெப்ரெஷன்னால் கொஞ்சம் வந்து சிக்காக இருக்க மாதிரி தெரியுது. உங்களோட ஹெல்த்தை கவனிச்சுக்கோங்க. கொஞ்சம் ஆக்டிவாக இருங்க. ஓகேங்களா? நீங்கள் இதெல்லாம் வந்து இதுலேருந்து இந்த லேகிங்லேருந்து வெளியில் வந்துட்டிங்கனாலே நீங்கள் ஆக்டிவாக ஆகிடுவீங்க. உங்களோட இன்ட்யூஷன் சொல்கிறத கேளுங்க. ஏன்னா இங்கே ஹை பிரிஸ்டர்ஸ் வந்திருக்காங்க. உங்களோட இன்ட்யூஷன் பவர், ஒரு சிலர் இதை பார்க்குறவங்க நீங்கள் வந்து ஸ்பிரிச்சுவலில் ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. உங்களுக்கு அந்த தெய்வீக பக்தியில், அதாவது நீங்கள் எந்த காட் வேணாலும் ப்ரே பண்ணிகிட்ருப்பீங்க. ஆனால் அவங்களோட கொஞ்சம் டீப்பராக இருப்பீங்க. அதனால தான் உங்களுக்கு இவ்வளோ விஷயங்கள். ஏன்னா நீங்கள் இந்த மாதிரியெல்லாம் உங்களை சுற்றி இருக்கிறவங்க பண்ணிகிட்ருக்காங்க, நீங்கள் இதிலேருந்து வெளியில் வாங்கன்னு சொல்லி உங்களுக்கு கைடன்ஸ் கிடைக்குது. ஓகேங்களா? கண்டிப்பாக ஒரு பெட்டர் லக் இந்த 888 அந்த Portal வந்து உங்களுக்கு தரப்போகுது இந்த டே. ஓகேங்களா? அதாவது நாளை தினம். ஓகேங்களா? இந்த பெட்டர் லக் கண்டிப்பாக உங்களுக்கான விஷயங்களை உங்களுக்கு எல்லா விதத்திலும் நிறைவான ஒரு ஃபேமிலி சைட்லேயும் உங்களுக்கு நிறைவான ஒரு ரிலேஷன்ஷிப்லேயும் சரி, ஃபைனான்ஸ்லேயும் சரி, உங்களோட ஜாப் கேரியர்லேயும் சரி, ஒரு நிறைவான வாழ்க்கையை நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணுவீங்க. ஓகே, உங்களுக்கு கடவுளோட அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்குன்னு சொல்ல வராங்க. ஸோ உங்களுக்கு வந்து அந்த டெவில் எனர்ஜி கிளியர் ஆகும் பொழுது, அதெல்லாமே வந்து சரியாகும் பொழுது நீங்கள் தேடிட்டுருக்க அந்த உங்களுக்கான ஒரு சோல்மேட் கனெக்ஷன் கண்டிப்பாக இருக்குது கைஸ். ஓகேங்களா? ஒரு சிலருக்கு வந்து ப்ரப்போசல் நடக்கும். நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி அந்த மாதிரி ஒரு நல்ல பர்சன் கிட்ட இருந்து ஒரு நல்ல தகவல் கிடைக்க போகுதுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஒரு சிலருக்கு ட்ராவல், இது வந்து நீங்கள் ஜாபுக்காக இருந்ததுன்னா நீங்கள் வெளியூருக்கு வெளிநாட்டுக்கு ட்ரை போகிற மாதிரியான ஒரு அமைப்பு கூட இருக்குது. அங்கேருந்து உங்களுக்கு தகவல் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ ஃபைனான்ஷியல் வந்து ஸ்டேபிள் ஆகும். ஓகேங்களா? இதெல்லாம் வித்தின் 1 இயர்க்குள்ளே சரியாக போகுது. உங்களோட கார்டியன் ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு கைட் பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் கிரவுண்டடாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து கிரவுண்டடாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து நீங்கள் வெளியில் வந்து உங்களுக்கான நியூ ஐடியாஸ், புது புது விஷயங்கள் நீங்கள் என்ன இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த எல்லாமே சக்ஸஸ் ஆக போகுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ நியூ பிகினிங்ஸ் இருக்குது ஒரு சிலருக்கு. இது வந்து சிங்கிளாக இருக்கிறவங்க வந்து அவங்களோட எக்ஸ்பர்சன் அவங்கள விட்டு கம்ப்ளீட்டாக போயிட்டாங்க. போயிட்டு நீங்கள் இப்போ வந்து ஒரு நியூ பிகினிங்ஸ் பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான அந்த ப்ரொப்போசல் எல்லாமே கிடைக்கும். ஆனால் நீங்கள் வந்து நாளைக்கு கண்டிப்பாக அந்த 888 நம்பர் அது கரெக்டாக அந்த டைம், அந்த டேட், அந்த டேட்டில் அந்த டைமிங் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ 8 மணி 8 நிமிஷம் அந்த மாதிரி நீங்கள் வந்து கரெக்டாக அந்த டைமுக்கு உங்களோட மேனிஃபெஸ்டேஷன் எதுவாக இருந்தாலும் அந்த டைமில் நீங்கள் வந்து நினச்சி காட்கிட்ட ப்ரே பண்ணுங்கள். இதை நீங்கள் ஒரு கேண்டில் ஏற்றி வச்சுட்டு கூட பண்ணலாம். இல்லைனா உங்களோட விருப்பங்களை ஒரு பேப்பரில், ஒயிட் பேப்பரில் எழுதி வச்சுட்டு அதை வந்து நீங்கள் அந்த கேண்டிலில் பேர்ன் பண்ணிவிடுங்க. பேர்ன் பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் உங்கள் உள்ளங்கையில் வச்சு அந்த பிரபஞ்சத்தை, அதாவது நீங்கள் வந்து வெளியில் உங்கள் உள்ளங்கையில் அந்த தூள் இருக்கு இல்லையா, பேர்ன் ஆன அந்த பேப்பர், அதை வந்து அப்படியே ஊதி விட்டுருங்க. அது வந்து ஹேரில் அப்படியே போகிற மாதிரி. ஓகேங்களா? ஸோ இந்த விஷஸ் எல்லாமே வந்து பிரபஞ்சத்தை நோக்கி போகுது. ஸோ உங்களோட இது வந்து இன்டென்ஷன் எல்லாமே பாசிட்டிவாக உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்கும். ஓகேங்களா? கடவுள் உங்களோட ப்ரேயரை கேட்டு உங்களுக்கான அந்த விஷயங்கள் கதவுகள் எல்லாம் திறக்கும். நீங்கள் அந்த 888 ஏஞ்சல்ஸை வந்து நீங்கள் ப்ரே பண்ணுங்கள். உங்களோட கார்டியன் ஏஞ்சல்ஸ் நினச்சிக்கோங்க. யூனிவர்ஸ் வந்து பிரபஞ்ச பேராற்றல், அவங்கள நினச்சிக்கிட்டு நீங்கள் பண்ணுங்கள். அது நீங்கள் கடவுள் பேரை சொல்லி பண்ணாலும் சரி, யூனிவர்ஸ் அப்படியே டைரெக்டாக நீங்கள் சொன்னாலும் சரி, ஓகேங்களா? உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. உங்களை வந்து பாசிட்டிவ் எனர்ஜியோடு வச்சுருப்பாங்க. ஸோ நம்பிக்கை ஒன்று தாங்க. நம்பி நீங்கள் செய்யுங்க. நாளைக்கு இந்த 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 நம்பர் இந்த இதெல்லாம் வந்து ஏன் நமக்கு இப்படி ரெசனேட் ஆகி வருதுன்னா, ஏதோ இந்த ரீடிங் பார்க்குறவங்களுக்கு இதெல்லாம் கொடுக்கணும்னு ஒரு இது இருக்குது, பிராத்தம் இருக்குது. யூனிவர்ஸ் வந்து உங்களை கைட் பண்ணுறாங்க. நீங்கள் நிறைய நாள் நீங்கள் வச்சுருக்க அந்த இதுலேருந்து நான் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறேன், இதுலேருந்து எனக்கு வழி கிடைக்காதா அப்படின்னு நினச்சிட்ருப்பீங்க. அதனால தான் உங்களுக்கு இந்த விஷயங்களை சொல்கிறாங்க. ஓகேங்களா? உங்களோட அந்த எக்ஸ் பர்சன் கார்மிக் ரிலேஷன்ஸ் போயிட்டாருங்க. ஓகேங்களா? இந்த போன விஷயத்துக்காக நீங்கள் ரொம்ப ஒரி பண்ணாதீங்க. உங்களுக்கான ஒரு மதர் கேரிங் இருக்க மாதிரி ஒரு தாய்மை உள்ளம் கொண்ட ஒரு அன்பான பர்சன் உங்கள் லைஃப்பில் வருவாங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக நம்பிக்கையோடு இருங்க. இதை வந்து ஒரு மெயில் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஃபீமேல் ஃபயர் எனர்ஜி, நான் சொன்ன மாதிரி இது வந்து நிறைய அந்த ஃபயர் எனர்ஜி பர்சனுக்கு ரெசனேட் ஆகுது. உங்களுக்கான அந்த ஃபீமேல் வந்து தனுஷ், மேசம், அப்புறம் சிம்மம், இந்த மாதிரி ராசிக்காரங்களில் ஒருத்தவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி இப்போ இதை பார்க்குறது ஒரு லேடிஸாக இருந்தீங்கன்னா நீங்கள் மெயில் எனர்ஜியில், ஃபீமேல் எனர்ஜினா மேல் மஸ்குலன் எனர்ஜி வந்து உங்களுக்கு அந்த மாதிரி இந்த 3 இதில் இருப்பாங்க. ஓகேங்களா? 3 ராசிக்காரங்களில். அதோடு இல்லாமல் கடகம், அப்புறம் வந்து மீனம், அப்புறம் விருச்சிகம், இந்த 3 ராசிக்காரங்களுக்கும் இது வந்து சூட் ஆகிற மாதிரி இருக்குது. ஓகேங்களா? மொத்தம் 6 ராசி வருது. மற்றவங்களுக்கும் இது வந்து அந்தந்த சுச்சுவேஷனில் இருக்கிறவங்களுக்கு இது வந்து எனர்ஜி ரீடிங் அது சூட் ஆகும். இது நீங்கள் வந்து அந்த இது வச்சு பார்க்கும்போது இந்த 6 ராசிக்காரங்களுக்கு இந்த மேல் ஃபீமேல் எனர்ஜி கனெக்ட் ஆகிற மாதிரி இருக்குது. ஸோ அதுக்கான நியூ பிகினிங்ஸ் இருக்குது உங்களுக்கு. கண்டிப்பாக சக்ஸஸ் இருக்குங்க. உங்களுக்கான அந்த financial support, moral support, family support, inner and outer, அதாவது உங்களுக்கு வெளியிலையும் ஒரு ஸ்ட்ராங்னஸ், உள்ளேயும் ஒரு ஸ்ட்ராங்னஸ் கொடுக்கக்கூடிய பர்சன் உங்கள் லைஃப்பில் இருக்காங்க. ஒரு சிலர் இதுக்கான விஷயங்களுக்காக ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க, எதிர்பார்த்துட்ருக்கீங்க, கம்யூனிகேஷன் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கான ப்ரப்போசல் கிடைக்கும், நம்புங்க. ஓகேங்களா? ஸோ ஏஞ்சல்ஸ் உங்களை கைட் பண்ணிகிட்ருக்காங்க. உங்களுக்கான அந்த பர்சன் வந்து கண்டிப்பாக உங்களுக்கான அந்த சோல்மேட் கனெக்ஷன் வரும். இப்போது நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறது வந்து கார்மிக் கனெக்ஷன், அதாவது பேட் கர்மா.
பேட் கர்மா கனெக்ஷன் உங்களை விட்டு போகுது. அதனால் சந்தோஷப்படுங்க, கஷ்டப்படாதீங்க. ஓகேங்களா? உங்களை இவ்வளோ கஷ்டப்படுத்தின அந்த உறவுகள்கிட்டேருந்து நீங்கள் வந்து மீண்டு வரணுங்கிறதுக்காக தான் இந்த ரீடிங் கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஃபஸ்ட்டே வந்து ஜஸ்டிஸ் வந்தார். என்ன ஃபஸ்ட்டு வந்தோடனே ஜஸ்டிஸ் வராரு, என்ன கொடுக்க போகிறாரு, என்ன விஷயத்துலேருந்து உங்களுக்கு வந்து தீர்ப்பு கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் பார்த்தேன். பார்க்கும்போது பார்த்தா கரெக்டாக நீங்கள் வந்து எந்தெந்த ஒரு, இப்போ நான் சொன்னது வந்து ஒரு சிலருக்கு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அந்த மாதிரி இருக்கிறவங்க லவ்வர்ஸ்க்கு சூட் ஆகும். அந்த பிரேக்கில் இருக்காங்க இல்லையா, டவர் மூமெண்ட்டு. ஒரு சிலருக்கு வந்து எப்படின்னா, நீங்கள் உங்கள் ஃபேமிலியில் நீங்கள் நிறையா அவங்களுக்கு வந்து அதாவது ஹெல்ப் பண்ணியிருப்பீங்க, ஃபைனான்ஷியல் சப்போர்ட் தந்திருக்கலாம், இல்லைன்னா அவங்களுக்கு வந்து தேவையான நேரத்தில் அவங்களுக்கு வந்து ஒரு உதவிகள் ஃபிசிக்கல் ஹெல்ப் பண்ணியிருக்கலாம். எல்லாத்தையுமே உங்களோட அன்பு எல்லாத்தையுமே அவங்க வாங்கிக்கிட்டாங்க. ஆனால் உங்களுக்கு தேவைப்படும் நேரத்தில் உங்களுக்கான அந்த கை கொடுக்குற, இப்போ ஒரு ஃபங்க்ஷன் நடக்க போது ஒரு விஷயம் உங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும், உங்களோட லைஃபுக்கு அது வந்து ரொம்ப சக்ஸஸ் கொடுக்கும் அப்படின்ற போது எல்லாருமே தயங்கி உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ண வரமாட்டாங்க. அந்த மாதிரி உங்களை வந்து அப்படியே அதாவது கழுத்த அந்த டைமில் வந்து நம்மளை காலை வாரி விடுறாங்க, நமக்கு யாருமே சப்போர்ட் பண்ணல, அந்த மாதிரி ஒரு விஷயங்களை வந்து அவங்க செஞ்சுருப்பாங்க. ஏன்னா நீங்கள் வந்து அப்படி கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக அவங்க வந்து ஹெல்ப்புன்னு சொல்லி ஒரு வாய் திறந்து கேட்டாலே நீங்கள் ஓடி போய் ஹெல்ப் பண்ணுறக்கூடிய ஆள் தான் நீங்கள். ஓகேங்களா? அது மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு, ஆனால் உங்களுக்கு நீங்கள் கொடுக்குற ஹார்ட் ஒர்க்குக்கு அந்த வீட்டில் மதிப்பே இல்லை. அதே மாதிரி நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும், நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல, பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல இருந்தாலும் மதிப்பு இல்லை. அதுக்கு காரணம் வந்து அந்த டாக்ஸிக் பீப்புள் வந்து ரொம்ப உங்களை வந்து உறிஞ்சி உங்களோட பாசிட்டிவ் எனர்ஜியை வந்து எடுத்துட்டாங்க. ஸோ அது காரணம் சில பேர் பண்ணுற அந்த தேர்ட் பார்ட்டி இஷ்யூ இருக்குது. ஓகேங்களா? ஸோ இத்தனை விஷயங்கள்லேருந்து நீங்கள் வெளியே வர போகிறீங்க இந்தந்த சுச்சுவேஷனில் இருக்கிறவங்களுக்கு அப்படின்னு சொல்லி ஜஸ்டிஸ் கொடுத்துட்டாரு. ஓகேங்களா? ஸோ நாளைக்கு டேவை வந்து கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், ப்ரேயர் பண்ணுங்கள். அந்த 888 அப்படின்னு வரும்போது நீங்கள் கரெக்டாக அதை வந்து இது பண்ணுங்கள். நாளைக்கு டே வந்து 8/8/2024 அது எல்லாத்தையுமே நீங்கள் இது பண்ணிங்கன்னா 88 வரும். அதே மாதிரி அந்த டைமிங் 8 மணி, அது வந்து மார்னிங்காக இருக்கலாம் அல்லது ஈவினிங்காக இருக்கலாம். 8 மணி 8 நிமிஷம் அந்த டைமில் நீங்கள் வந்து உங்களோட ப்ரேயர் வச்சு ஒரு 8 விஷயங்கள் கூட நீங்கள் எழுதலாம். ஒரு 8 விஷயங்களை எழுதி அதை வந்து நீங்கள் அந்த வந்து கேண்டில் முன்னாடி நீங்கள் வச்சு எழுதிட்டு ப்ரே பண்ணிவிட்டு அந்த கேண்டில் அந்த இதில் வந்து மெழுகுவர்த்தி இருந்தால் பண்ணுங்கள், இல்லைன்னா அகல் விளக்கு ஏற்றி வச்சு பண்ணுங்கள். ஓகேங்களா? ஏதாவது ஒரு இதில் தீபத்தை பார்த்து உங்களோட இன்டென்ஷனை சொல்லி அந்த பேப்பரை வந்து பேர்ன் பண்ணி அதை ஹேரில் வந்து ஊதி விட்டுருங்க. ஓகேங்களா? இதை பண்ணிவிட்டு பாருங்கள், உங்களுக்கு வந்து ஒரு நல்ல மாற்றங்கள் வரதை நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. தொடர்ந்து நீங்கள் வந்து ப்ரேயரில் இருங்க. அடிக்கடி கடவுளோட பாண்டிங், உங்களோட பாண்டிங்கை வந்து நெருக்கம் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து ஏஞ்சல்ஸ் என்ன கைடன்ஸ் கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம்.
வெயிட், ஏதோ ஒரு விஷயத்துக்கு நீங்கள் அவசரப்படுறீங்களோ அதுக்கு தான் வெயிட்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அது என்ன விஷயம்னு உங்களுக்கு தெரியும். அப்புறம் டேக் ஆக்ஷன். இப்போ நான் சொல்லிட்டு இருந்தேன் இல்லைங்களா, நீங்கள் வந்து இந்த மாதிரி உறவுகளால் பாதிக்கப்பட்டிருக்கீங்க, உங்களை ஏமாத்துகிற அந்த உறவுகள்கிட்டேருந்து நீங்கள் வந்து உங்களை வந்து டேக் ஓவர் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஸ்டெப் எடுங்க, பழசை பற்றி நினச்சிக்கிட்டு லேக் ஆகி இருக்காதீங்க. If you believe, நம்பினால், ஓகேங்களா, நம்பினால், நம்பிக்கை தான். நீங்கள் இந்த விஷயம்லாம் நமக்கு நடக்குமா, நல்ல விஷயம்லாம் நம்ம வாழ்க்கையில் கூட இதெல்லாம் நடந்துருமா அப்படின்லாம் வந்து நெகட்டிவாக இருக்காதீங்க. கண்டிப்பாக நம்புங்க, கண்டிப்பாக நடக்கும். You are ready. நீங்கள் அந்த நம்பிக்கை வந்துடுச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கான இந்த விஷயங்கள் எல்லாமே திறக்குது. உங்களோட ஏஞ்சல்ஸ் கிட்ட நீங்கள் உங்களோட இன்டென்ஷனை வைக்கணும். Ask your angels. நாளைக்கு Portal டைமில் அந்த டைமிங்கில் நீங்கள் இந்த மாதிரி உங்களோட ப்ரேயரை பண்ணுங்கள். ஓகேங்களா? கண்டிப்பாக இந்த நிலைமை மாறும். There is something better. இதை விட உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பெட்டரான ஃப்யூச்சர், பெட்டரான லைஃப் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ இந்த நம்மளோட ரீடிங் எப்படி இருந்தது சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். 888 நம்பர் ஏஞ்சலுக்கு வந்து thank பண்ணிக்கோங்க இந்த Portal இந்த டேக்கு. ஓகேங்களா? 888 ஏஞ்சல் thank you அப்படின்னு சொல்லுங்கள். யூனிவர்ஸ் ஏஞ்சல்ஸ், குருமார்கள் எல்லாருக்கும் thank பண்ணிக்கோங்க. ஓகே, நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் கொடுங்க, தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். யாராவது இந்த மாதிரியான பிரச்சனையில் லேக் ஆகிருக்காங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் இப்போ சொன்ன அந்த மேனிஃபெஸ்டேஷன் நாளைக்கு நீங்கள் எப்படி பண்ணணும், ப்ரேயர் பண்ணால் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பவர்ஃபுல்லான ஒரு எனர்ஜி கிடைக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லிட்டேன். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் guys. Thank you. Have a nice day. God bless you.